தமிழ்நாட்டின் மறைந்த முன்னாள் முதலமைச்சரான Jayalalithaa அம்மா, ஏன்னா நம்ம நாட்டில் வந்து இங்கே இந்தியா முழுக்க அவங்க அயன் லேடி வந்து சொல்லுவாங்க, இரும்பு பெண்மணி. அவங்களுடைய Jayalalithaa அம்மாவோட பறிமுதல் செய்து பெற்றுள்ள 27 கிலோ வந்து நகை, 1526 ஏக்கர் சொத்துக்களை தமிழ்நாடு அரசு வந்து என்ன வந்து செய்ய போறான்னு சொல்லிட்டுங்க பல விஷயம் இந்த வீடியோல பார்க்க போகிறோம். மறந்துடாமல் இந்த வருஷம் சரி எப்போவுமே நீங்கள் வந்து Jayalalithaa அம்மாவோட ஆட்சி வந்து மிஸ் பண்ணுற ஆளாக இருந்தால் லைக் தொட்டு விட்டுருங்க. உங்களுக்கெல்லாம் நம்ம Jayalalithaa அம்மா வந்து ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த சொத்து விவரம் பற்றி சொல்லிட்டு கமால் வந்து பின் பண்ணிட்டு போவாங்க. இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டின் மறைந்த முதல்வர் Jayalalithaa மீதான சொத்து குவிப்பு வழக்கில்தான் பறிமுதல் செய்யப்பட்டு உள்ள தங்க நகைகளும் சரி, முக்கியமாக இந்த கோல்டு நகைகள், பணம் மற்றும் சொத்து ஆவணங்கள் மற்றும் 3 டிராக் பெட்டிகளில் தமிழ்நாடு அரசிடம் வந்து ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த AK-47 ஆயுதம் ஏந்திய போலீசாருடன் பாதுகாப்புடன் இன்று மாலை பெங்களூரில் உள்ள நீதிமன்றத்தில் இருந்து சென்னைக்கு எப்படின்னா அவை வந்து கொண்டு வரப்பட்டுள்ளது. கடந்த 1996ஆம் ஆண்டில் தான் Jayalalithaa விடம் இருந்து இவை கையெடுக்க வந்து பட்டப்பட்டுள்ளனர். அவை 36வது கூடுதல் வந்து சிவில் மற்றும் சவுனஸ் நீதிபதி HS மோகன் உத்தரவின் கீழ் தான் இப்போது தமிழ்நாடுக்கு வந்து அனுப்பி வந்து வைக்கப்பட்டனர். வைர கற்கள், மகரந்தங்கள், மாணிக்கங்கள் பதிக்கப்பட்டுள்ள நகைகள் உட்பட்ட 27 கிலோகிராம் வந்து தங்க நகைகள், 3 வெள்ளி பொருட்கள் ஆகியவை இவ்வளவு பொருள் வந்து லிஸ்ட்ல வந்து இருக்குது. 59,870 மற்றும் 1,60,514 மதிப்புள்ள பழைய ரூபாய் நோட்டுகள். அப்போதே வந்து எவ்வளவு வந்து அமௌண்ட் எல்லாம் வருதுன்னா இவ்வளவு அமௌண்ட்டு 10,18,76,591 ரூபாய் வந்து மதிப்பிலான நிகர மதிப்பு 2023ஆம் ஆண்டு படி ரசீதுகள் ஆகியவற்றை தமிழ்நாடு காவல்துறை வந்து குழுவினிடம் எப்படின்னா ஒப்படைக்கப்பட்டனர். இதில் தாங்க இவற்றை வந்து உள்துறை இணைச் செயலாளரான JN மேரி வர்ணா தலைமையிலான தமிழக அதிகாரிகள், சிறப்பு புலனாய்வு பிரிவு SP Vimala மற்றும் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இயக்குனர் மற்றும் பிற ஒரு அதிகாரியிடம் வந்து நீதிமன்றம் வந்து ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஒப்படைக்கப்பட்டுள்ள சொத்துக்கள் ஆவணங்களில் சென்னை, காஞ்சிபுரம், தஞ்சாவூர், திருப்பத்தூர், தூத்துக்குடி ஆகிய இடங்களில் அமைந்துள்ள 6 நிறுவனங்களுக்கு சொந்தமான 1526 ஏக்கர் நிலத்தின் சொத்துக்களிலிருந்து ஆவணங்கள் வந்து அதில் வந்து இருக்கும். Jayalalithaa வின் எதிரான சொத்து குவிப்பு வழக்கில் தான் இந்த உத்தரவு கடந்த 2017ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி அன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பறிமுதல் செய்யப்பட்டுள்ள சொத்துக்களை என்ன செய்வது என்பது முடிவு வந்து செய்து உள்ளது தமிழக அரசின் பொறுப்பு என்று நீதிமன்றம் வந்து எப்படின்னா தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அதாவது சொத்துக்களை வந்து மதிப்பீடு ஏலத்தில் விற்று பணத்தை வந்து மீட்டெடுக்கலாம் அல்லது கருவூலத்தில் அனுப்பலாம் என்று சிறப்பு அரசு வழக்கறிஞரான கிரண் எஸ் ஜவாலி சைராடை அப்படின்னா பேசி வந்து உள்ளனர். இந்த வழக்கில தான் மக்களிடம் வந்து உணர்ச்சிகள் பெருமளவு சம்பந்தப்பட்டு இருப்பதாகவும் இந்த பொருட்கள் வந்து சட்டவிரோதமாக சொத்துக்கள் என அறிவிக்கப்பட்டு அதற்கேற்ப தமிழக அரசு பறிமுதல் செய்ய உத்தரவிட்டு இருப்பதாகவும் கையப்படுத்தப்பட்டுள்ள நிலங்களை என்ன செய்வது என்று தமிழக அரசே முடிவு செய்வது சரியாக வந்து இருக்கும் என்று நீதிமன்ற உத்தரவால் வந்து கூறப்பட்டுள்ளது. அதோடு அவற்றை என்ன செய்யலாம் என்பதற்கான சில வழிகளும் சரி நீதிமன்றம் வந்து பரிந்துரை வந்து உள்ளது. அதாவது இந்த நிலங்கள் வந்து பொது நோக்கங்களுக்காகவும் சரி, வளர்ச்சி வந்து நிலங்களுக்காகவும் சரி, அல்லது நிலமற்ற மக்களுக்காகவே வழங்கவே பயன்படுத்தப்படலாம். இல்லை என்றால் அந்த நிலங்களை வந்து விற்று அரசு நிதி திரட்டக்கும் சரி பயன்படுத்தலாம் என்று உத்தரவில் வந்து பரிந்துரை வந்து பட்டுள்ளது. சுருக்கமாக வந்து சொல்ல வேண்டும் என்றால் நகைகள் மற்றும் நிகழ்களை வந்து ஏன்னா அந்த நிலங்களை வந்துங்க ஏலமிடலாம் எனவும் அந்த வருமானத்தை வந்து பொது நோக்கத்துக்காக பயன்படுத்தலாம் எனவும் நீதிபதி மோகன் வந்து குறிப்பிட்டு வந்து உள்ளனர். இந்த வழக்கில தான் உண்மைகளும் சரி நீதிகளும் சரி கருத்தில் கொண்டு தமிழக அரசு இந்த வருவாயை வந்து மாநிலம் முழுவதும் உள்ள குழந்தைகளின் ஆரம்ப கல்விக்கு தேவையான உள்கட்டமைப்பை வந்து கிராமப்புறங்களில் வந்து உருவாக்க பயன்படுத்தும் என்று தான் நம்புவதாக வந்து அவர் வந்து கூறி வந்து உள்ளனர். அரசியல் அமைப்பு சட்டத்தை வந்து பின்பற்றி மக்களிடம் வந்து நலனுக்காக தங்கள் கடமைகளை வந்து எச்சரிக்கையாகவும் சரி கவனமாகவும் சரி அதிகாரத்தில் வந்து இருப்பவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்ற செய்தி வந்து இது தலைமை வந்து பொறுப்பில் உள்ளவர்களுக்கு அனுப்பும் வந்து நீதிபதி வைப்பிடம் குறிப்பிட்டு வந்து உள்ளனர். VK Sasikala மற்றும் இளவரசியிடம் வந்து இருந்து வசூலிக்கப்பட்டுள்ள 20 கோடியே 20,000 ரூபாய் வந்து அபராத தொகையில் கர்நாடக அரசு 5 கோடி ரூபாயும் சரி விசாரணையை வந்து நடத்துவதற்கும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதற்கு ஏற்பட்டு உள்ள செலவுக்காக கூடுதலாக 8 கோடி ரூபாய் வந்து வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டுள்ளது. சொத்து குவிப்பு வழக்கில் தனது தண்டனையை வந்து உறுதி செய்ய கர்நாடக உயர்நீதிமன்ற உத்தரவை வந்து எதிர்த்து Jayalalithaa amma கடந்த மே 11, 2015 ஆண்டு அன்று உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு எப்படின்னு செய்து உள்ளனர். அந்த மேல்முறையீடு தான் மனுவில் வந்து உச்சநீதிமன்றம் முடிவதற்கான முன்பாக அவர் டிசம்பர் 6, 2016 ஆண்டு காலமாய் வந்து உள்ளனர். அவர் சொத்துக்களை வந்து ஏலமிடவோ விற்கவோ சிறப்பு பொது வந்து வழக்கறிஞர் நியமிக்க வந்து கோரி வழக்கறிஞர் டி நரசிம்மமூர்த்தி சிறப்பு நீதிமன்றத்தில் மனு வந்து ஒன்றை தாக்கல் வந்து செய்து வந்து உள்ளனர். அதனைத் தொடர்ந்து தான் சிறப்பு பொது வழக்கறிஞர் 2024 ஆண்டில் தான் நியமிக்கப்பட்டு இறுதி உத்தரவுகளை வந்து இன்று வந்து எப்போ நிறைவு வந்து பட்டுள்ளது. மறந்துடாம இதை பற்றி வந்து கமலை பின் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி செய்தியெல்லாம் தெரியுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.